கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் எழுபத்தி ஒன்று மூன்று. நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக வாழ்க்கை என்பது சஞ்சலமும் சந்தோஷமும் துன்பமும் இன்பமும் மாறி மாறி வருகிற ஒன்றுதான். பிரச்சனைகள் தொடர்ந்து வரும்போது சோர்ந்து போகிறோம். யாவும் ஆசீர்வாதமாய் நடக்கும்போது மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் எந்த நிலைமையிலும் சந்தோஷமாய் இருக்க, மன நிறைவோடு இருக்க முடிகிறதா? இப்படிப்பட்ட வாழ்க்கை எப்போது கிடைக்கும்? பிரியமானவர்களே, இந்த வசனத்தின்படி கர்த்தரை கன்மலையாக நாம் கண்டடையும் போதுதான் அத்தகைய பேரின்பத்தை எல்லா நாளும் பெற்று அனுபவிக்க முடியும். அவர் நம்முடைய பாவத்தை போக்கி நமக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று நம்மை நோக்கி கூப்பிடுகிறார். அவரண்டை வருகிறவர்களுக்கு கன்மலையாகிய அவர் இளைப்பாறுதல் தருவது அதிக நிச்சயம். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.